தெலுங்கு ப்ரெஸ் மீட்டில் டெல்லிங், நீங்கள் ஏன் தமிழுக்கு போனீங்க? நீங்கள் அங்கே போயிருக்கவே கூடாது சார், உங்களை அங்களுக்கு அவங்களுக்கு மதிக்கவே தெரியல. மம்முட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட்னா கார்த்திக் hundred and ten percent ஆயிடுச்சு.
உங்களுக்கு மறக்க முடியாத படம் என்ன சார்?
எனக்கு படங்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். கோமணத்தோட இன்ட்ரடியூஸ் ஆன ஒரே ஹீரோ நான் தான் நினைக்கிறேன்.
ஓ, அலைகள் வயது இல்லை,
ஸோ எனக்கு வந்து சக்ஸஸ் வந்து ஜும் போகிறது இல்லை, விழுந்தாலும் அடிபடுறது இல்லை,
அலை மாதிரி தான். Here I welcome Mister Karthik.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களை இன்றைக்கி மீட் பண்ணுறது. அது என்னுடைய நீண்ட கால நண்பர், ஒரே காலேஜில் படித்தோம், வேறு வேறு கோர்ஸ், ஒரே படங்கள் நிறைய பண்ணியிருக்கோம். ஸோ அவரோட இன்றைக்கி உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷம். ஓகே, நோ சார்ஜ் என்ன
இப்போ இன்றைக்கி நிறைய யங் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க.
நம்மள மாதிரி ரைட்.
ஆமாம், நம்ம எப்போவுமே எவர் கிரீனில் நம்ம, அதாவது நான் அதாவது உங்களை நான் ரொம்ப நாளாக நோட் பண்ணியிருக்கேன் கார்த்திக்.
ம் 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 ம்
அது ஏதாவது இந்தியாவில் காஸ்டியூம்ஸ் புதுசாக வந்தால் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு.
ம்
நீங்கள் உங்களை பார்த்துட்டு இந்த டக்குன்னு அந்த அந்த இதெல்லாம் இருக்குல்லையா, அந்த மேலே அந்த ஒரு ஆ எப்படி உங்களுக்கு எது நீங்கள் ரொம்ப அந்த காஸ்டியூம்ஸ் வந்து அப்படியே அப் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா டிவிலலாம் பார்த்து?
ஓ திஸ் அது நம்ம ஒகேஷன் பொறுத்து தான். இது வந்து ட்ரெஸ் அப்புன்னு இல்லை.
ஆ
இப்போ ஒரு ஒகேஷன் இருக்குது, இப்போ ஸ்டேஜுக்கு போகிறோம்.
ம்
அண்ட் இப்போது வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா it is all over the world இல்லையா?
S, மேசிவ். ஆமாம்,
ஸோ அங்கே போகும்போது நம்ம நம்ம வந்து நம்ம கல்ச்சர் எஸ் is there, அது உள்ளுக்குள்ளே இருந்தாலும் நம்ம சில நேரங்களில் நம்ம ஆர்டிஸ்ட் சில பேர் சொல்லுவாங்க, நீ வந்து அப்படியெல்லாம் இருக்க வேண்டாம், நார்மலாக இருக்கணும்.
ஏ
நம்ம அப்நார்மலாக இல்லையே.
இல்லை,
We are just moving along with the times.
Yes.
Uh, either we move along, you'll be left behind.
என்னென்னா தமிழ் சினிமாவில் நான் நிறைய you know basically I'm mimicry artist.
Mm-hmm. I think fantastic.
So அந்த மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருக்கும்போது நான் வந்து நிறைய ஒரு ஒரு ஆர்டிஸ்டுடைய வாய்ஸை நான் எடுக்கணும்னு வச்சுங்களேன், எடுத்து நான் அப்படியே வந்து அந்த ஹெட்ஃபோனில் வச்சு கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
Mm. Mm-hmm. Mm.
ஏதாவது வே வேறு ஒரு ஆர்டிஸ்டுடைய வாய்ஸ் இருக்கா, இல்லாட்டி வேறு ஒரு ஆர்டிஸ்டுடைய ஜெஸ்டர்ஸ் இருக்கான்னு பார்க்கும்போது அந்த எயிட்டிஸ்லேயும் சரி நைன்டிஸு டூ தௌசண்ட் நான் பார்த்து என்னோட இருபத்தஞ்சி வருஷ சினிமா சர்வீஸில் எந்த ஒரு நடிகனும், அதாவது இந்த தமிழ் திரையுலக வரலாற்றில் இருக்கும் எந்த ஒரு நடிகனின் ஒரு பாதிப்பு இல்லாமல், அதாவது ஒரு ஆக்டிங்லேருந்து வாய்ஸ்லேருந்து you phenomenal.
Mm.
உங்ககிட்ட வந்து அந்த பெக்யூலரிட்டி, அதை நான் வாய்ஸ் மிமிக்கிறேன் அழும் என்ன ஆ ஓடுவீங்க, ஒரு குயில் பேசுகிற மாதிரிலாம் இருக்கு. எப்படி அந்த அந்த ஒரு புதுமையான விஷயம் உங்ககிட்ட எப்படி இன்னும் அதை வச்சுருக்கீங்க?
ஆக்சுவலாக உண்மையை சொல்லணுன்னா இனிஷியல் ஸ்டேஜில் நான் ஷூட்டிங் முடிஞ்சிடும், அப்புறம் நமக்கு அப்போ அந்த லூப் சிஸ்டம் டப்பிங்.
ஆமாம்,
பண்ணும்போது எமோஷன் ஆகி கொஞ்சம் அழுத்தி பேசினா எங்கள் அப்பா குரல் அப்படியே கேட்கும். ஸோ இது கேட்கக்கூடாதுன்ட்டு எமோஷன் கொஞ்சம் லூஸ் ஆனாலும் பரவாயில்லன்ட்டு மாற்றுவேன், கான்ஷியஸாக மாற்றுவேன்.
ஓ ஓ வந்துடும் அண்ணா காதல் வழியில் அப்போ.
ஆ அப்போது இனிஷியல் ஸ்டேஜில் அது மாற்ற போய் அது வேறு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
கான்ஷியஸாக மாற்றினது தான் அது ஆக்சுவலி.
பட் நீங்கள் அதை வந்து பிளான் பண்ணி இது மாதிரி பண்ணணும் அதெல்லாம்.
ஆ ஹா ஹா ஹா
பட் ஆனால் really hats off to you. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் புதுசு, உங்களுடைய வாய்ஸ், உங்களுடைய நடிப்பு என்றும் புதுமையானது. ஓகே, நீங்கள் அலைகள் ஓய்தில் நடிச்சிங்க இல்லையா?
thank you. ம் ம்
செகண்ட் அடுத்த படம் என்ன உங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபிலிம் இம்மீடியட்டாக?
ஆக்சுவலாக அந்த படம் பெரிய ஹிட்டாகி ராதாக்கு நல்ல பிக்சர்ஸ், அவங்க அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிக்சரில் அது.
ஆர்டிஸ்ட் ராதா. ஆமாம்.
எனக்கு படமே கிடையாது.
ஆ
ம் நெக்ஸ்ட்டு த்ரீ ஃபிலிம்ஸ் நான் திருப்பி காலேஜ் போயிட்டேன்.
ஆ
இவன் என்ன இவ்வளோண்டு இருக்கான், இவனுக்கு ஹீரோ ரோல் கொடுக்கறதா இல்லை வேறு என்ன ரோல் கொடுக்கறதுன்னு தெரியல. அதில் என்ன ஒரு பெக்யூலியரிட்டினா ஹிஸ்ட்ரியிலே கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஆர்டிஸ்டோட ஹிஸ்ட்ரியிலே, டிவியில் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், அந்த காஸ்டியூம் பற்றி சொல் சொன்னீங்க இல்லையா, கோமணத்தோட இன்ட்ரடியூஸ் ஆன ஒரே ஹீரோ நான் தான் நினைக்கிறேன்.
தாராளமாக சொல்லலாம், நீங்கள் வேறு. ஆமாம். ஓ, அலைகள் வயது இல்லை.
ஸோ ஃபஸ்ட்டு ஷார்ட்டே அதான் படத்தில்.
கோமன். ஆமாம்
அதுவும் தண்ணிக்குள்ளே விழுந்தோடனே தொலைஞ்சு போயிடும்.
டங்கனக்கடி டங்கனக்கடி.
அதுக்கப்புறம் அது தொலைஞ்ச ஒரே படம் கிழக்கு வாசல் நம்ம ரெண்டு பேருக்கும்.
ஆமாம், தேடுவோம் கோமணத்தை. ஆமாம்,
ஸோ எனக்கு வந்து மூணு மாதம் படமே இல்லை.
ஆஃப்டர் அலைகள் வயதில்லை.
ஆ டூ மந்த்ஸ் டூ மந்த்ஸ் அதுக்கப்புறம் இளம் ஜோடிகள்
ம் ம் இல்லை. ஆ
அது ஷூட்டிங் அப்போ தான் அப்பா படம் ரிலீஸ் ஆகி நைன்டி டேஸில் அப்பா இல்லை.
ஓ,
ஸோ பட் அவருக்கு இருந்த ஒரே சந்தோஷம்,
அலைகள் ஓய்வதில்லை படம் பார்த்தாச்சு.
சன் நடித்த படம் பார்த்தாச்சு அண்ட் சூப்பர் ஹிட் அது. That that is
so இளம் ஜோடிகள் வந்து after three months கூட வந்து நம்ம சுரேஷ் பண்ணார் இல்லையா?
ah after three month. Ah ஆக்சுவலாக சுரேஷ் எனக்கு ஒரு ஒன் மந்த் சீனியர்.
ஆ ம்
நம்ம படம் ஜூன் ரிலீஸு, அவரது I think it was I don't know மேன்னு நினைக்கிறேன்.
ம் ஸோ அவர் நடித்த படம் பன்னீர் புஷ்பங்களுக்கு முன்னாடி அலைகள் ஓய்வதில்லை வந்ததா?
இல்லை அப்புறம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
அப்புறம் ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கெலாம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ம் ம் ம்
நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஹீரோக்கள் சேர்ந்து நடிக்கிறது இல்லையேன்ற ஒரு ஏக்கம் இருந்தது இல்லையா? அந்த ஏக்கத்தை நீங்கள் அந்த காலத்திலே போக்கிட்டீங்கன்னு சொல்லலாம்.
ஆமாம்,
ஏன்னா நீங்களும் சுரேஷும் வந்த புதுசு, ஒரு புதுசாக வந்தப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி பண்ணியிருக்கீங்க.
நிறையா பண்ணியிருக்கோம். ம் that we done.
அதுவே it's a big thing.
மோகன் நான் பண்ணியிருக்கோம், பிரபுமா நான் பண்ணியிருக்கோம், நிறைய டன் பிளென்டி.
மோகன் கூட. ஆமாம். இல்லை, நீங்கள் நடிக்கும்போது எப்பவுமே நான் உங்களை பற்றி பெருமையாக இன்றைக்கி சொல்லிக்கலாம்.
ஆ
அதாவது அதாவது ஒரு சில நடிகர்கள் மாதிரி விரல் விட்டுலாம் நீங்கள், நான் உங்கள் கூட நடிக்கும்போது, நீங்கள் நடிக்கும்போது கிழக்கு வாசல் இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த சாப்பாடு சீனில் நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, சென்ஸ் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீங்கள் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த சீன் ஏன் சீன் சொல்லிட்டு நீங்கள் சைலண்ட்டாக இருப்பீங்க. I have to again thanks for that.
No change.
ஏன்னா அந்த அந்த ஒரு அந்த ஒரு சி யா எந்த ஹீரோ சார் கொடுப்பாங்க? அவர் மது கொண்டாந்து ஸ்கிரிப்டை காமிச்சார், ஆர் we Udhayakumar short சொன்னார். நீங்கள் என்ன சொன்னீங்க, இது சின்னி ஜெயந்துடைய சீன், அவர் தான் நடிக்கணும் அன்ட்டு நீங்கள் அப்படியே சில மாதிரி உட்காந்துருப்பீங்க. நான் அடிக்கடி அந்த ப அந்த சீன் பார்க்கும்போதெல்லாம் இன்னொரு ஆக்டராக இருந்தானா ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படி திரும்பி பார்த்துருந்தாவே எங்களுக்கு போயிட்டுருக்கோம். But how you got that attitude? எப்படி
It's நம்ம நீங்கள் சொன்னீங்க நான் யாரை ஃபாலோ பண்ணுறேன்னு. நம்ம குடும்பமே சினிமா குடும்பம். சின்ன வயசில் எனக்கு ஃபர்ஸ்ட்டு இன்ஸ்பிரேஷன்னா அப்பா தான், வேறு யாரும் கிடையாது. பட் நம்ம சின்ன வயசுலேருந்து சினிமா குடும்பத்தில் இருந்ததுனால எல்லார் படங்களும் தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், எந்த மொழியாக இருக்கட்டும், பார்த்து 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 வளர்ந்ததில் அதெல்லாம் மைண்டில் ஏறி போச்சு. அது என்னென்னா, you need to know theory to break theory. So அது வந்து நமக்கு படிப்பு, அதை நம்ம நம்ம ஸ்டைலில் கொண்டு வர்றது தான் நம்ம திறமை இல்லையா?
திறமை? ஆமாம்,
ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்னா, அந்த மிந்தி படங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை பெரிய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, எல்லாரும் நடிப்பாங்க, and that will reach.
இருப்பாங்க. ஆமாம், S,
இப்போது உங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் இருக்கும்போது நீங்கள் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியும். கிழக்கு வாசல் it was amazing. So நீங்கள் you can handle that. And அந்த சீன் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆனால் தான் அந்த சீனுக்கே நல்லது, படத்துக்கு அது நல்லது.
நல்லது.
So that is how it works. நம்ம வந்து நம்ம மட்டும் தான் நடிக்கணும்னு சொன்னா it's
அதாவது இன்னொரு ஆர்டிஸ்டோட சேர்ந்து நடிக்கிறது, அடுத்த ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து பேர் வரும்னா அதில் வந்து அப்படியே விட்டு கொடுக்குற மனப்பான்மைன்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு ஒரு அற்புதமான விஷயம் சொன்னீங்க, அந்த எல்லாரும் சேர்ந்து நடித்தாதான் படம் நல்லாயிருக்கும். அந்த பழைய படங்களை வேறு ஞாபகப்படுத்துங்க.
yes very true.
Really hats off you sir. நீங்கள் இந்த இளஞ்சோடிகள் நடித்த பிறகு உங்களுடைய வரிசைகளில் உங்களுக்கு மறக்க முடியாத படம் என்ன சார்?
ம் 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 ஏ எனக்கு என் கெரியர் கிராஃப் பார்த்தீங்கன்னா சின்ஸ் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், அப்புறம் எப்படி போகும், அப்புறம் எப்படி போகும், இப்படி தான். ஸோ எனக்கு படங்கள் இல்லைன்னு தான் சொல்லணும். இளம் ஜோடிகள் வந்து நல்லா போச்சு அந்த படம்.
ஆ
அதுக்கப்புறம் வயசுக்கு மீறின சில கேரக்டர்ஸ் இவ்வளோ பெரிய தாடியை ஒட்டி நடிக்க விட்டாங்க, இல்லை இவ்வளோ பெரிய கண்ணாடியை போட்டு நடிக்க.
ம்
ஸோ அது செட் ஆகலை.
என்ன என்ன படம் அது? அது
ஐயோ எதுக்கு கேள்வியும் நானே பதிலும் நானே ஒரு படம், தூயவன் சார்.
ஓ
இதில் சொன்னா அந்த காலத்து மனுஷன் நினச்சிட போகிறாங்க.
இல்லை, அது கிடையாது. நீங்கள் அந்த இந்த காலத்து ஆள் மாதிரி இருக்குது, அப்படியே உக்காந்துருக்கல.
திங் is
இந்த காலத்து ஆள் தான் நீங்கள்.
ஸோ நல்ல கதை அது. பட் ஹீரோ வந்து வேறு பண்ணியிருக்கணும்.
ஓ ஓ
ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு இடைவேளை.
ம்
ஸோ சக்ஸஸோட ஃபெயிலியரும் மாறி மாறி பார்த்ததுனால எனக்கு அது பெரிய பாதிப்பே இல்லை.
அந்த ஃப்ளக்சுவேஷன் பேலன்ஸ் ஆயிடுச்சு.
எனக்கு வந்து அது I was okay. நான் அப்பாதையும் பார்த்துருக்கேன்.
ஆ
ஸோ எனக்கு வந்து சக்ஸஸ் வந்து ஜும் போகிறது இல்லை, விழுந்தாலும் அடிபடுறது இல்லை, ஜென்டலாக just keep going.
அலை மாதிரி தான் அப்படி கீழே அப்படி போய் கரை again like that. Yeah
So எனக்கு அது வந்து ஒரு பெரிய, அது சில சமயம் ட்ராபேக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த வெறி உனக்கு இல்லையா இருக்குது, அது உள்ளுக்குள்ளேயே இருக்கும். அது நடிக்கணுங்கிற வேற கிடையாது.
yeah.
That fire to act, என்ன நான் எப்படி வளர்த்துக்க முடியும் அதுதான். ஸோ என்னை தெலுங்குக்கு கொண்டு போயிட்டாங்க.
ஓ, கேள்வி நானே பதில் முடித்த உடனே தெலுங்கு பேசுவீங்களா?
ஆ அதுக்கப்புறம் தெலுங்கு படம் தான். தெலுங்கு நல்லா பேசுவேன், ஆனால் இப்போ கொஞ்சம் மறைஞ்சிட்டேன்.
ஓன் வாய்ஸா அதில் டப்பிங்க?
இல்லை இல்லை டப்பிங் டப்பிங் டப்பிங்.
டப்பிங்க.
ஆனால் ஆ
எங்க தெலுங்கு பேசுங்களேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கு தெலுங்கு சொல்லுங்கள் ஜனங்களுக்கு.
ఏం చెప్పాలి, తె తెలుగులో మాట్లాడంటే మీరు మాట్లాడండి, నేను
ஏன்னா நிறைய இல்லை உலகத்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக మీరు తెలుగులో చెప్పండి, దీపావళి வாழ்த்துக்கள் எல்லாம் చెప్తారు.
దీపావళి నల్ வாழ்த்துக்கள். சுத்தமான தெலுங்கா, ரைட்.
தெலுங்கு அது தெலுங்குல தெலுங்கு. ஸோ அந்த கேள்வியும் நானே பதில் நானேக்கு அப்புறம் அப்படியே நீங்கள் தெலுங்கு கொஞ்சம் பண்ணீங்க. தெலுங்குல எவ்வளோ படம் பண்ணியிருப்பீங்க?
ஸ்ட்ரெயிட் பிக்சர்ஸ் ஒரு ஏழு.
ஆ
அப்போ எனக்கு தமிழில் திருப்பி ஒரு சின்ன கேப்.
ஓ
அவங்க நீங்கள் ஏன் சார் தமிழுக்கு போனீங்கன்னா என்ன press meet, ஆ Telugu press மீட்டில் டெல்லிங், நீங்கள் ஏன் தமிழுக்கு போனீங்க, ஏன் ஏன் நீங்கள் ஃபஸ்ட்டு படம் தெலுங்கு தானே?
ம் Telugu press மீட்டில்.
இல்லைப்பா, தமிழ் தெலுங்கு ரெண்டும் சேர்ந்து தான் பண்ணது. நீங்கள் அங்கே போயிருக்கவே கூடாது சார், உங்களை அவங்களுக்கு அவங்களுக்கு மதிக்கவே தெரியல.
ஆ
இப்படியே straight on my face press, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா வேற என்ன பண்ணுறாங்க இந்த மாதிரி.
press Telugu press மீட்டில். ஆ ஆ
நான் அப்பா விட்டா போதுன்னு ஓடி வந்துட்டேன்.
ஸோ உங்கள் கலருக்கெல்லாம் பார்த்தா మీరు మనవాడు అనుకున్నారు அவங்கெல்லாம்.
அங்கேயே நீங்கள் அங்கே போயிருக்கக்கூடாது, இங்கே இருந்திருக்கணும்னு.
ஆ
அவங்களுக்கு தெரியல நம்ம சுத்த தமிழ்னு.
ஆ அதெல்லாம் ஆந்திரா
பட் என்னென்னா அதில் என்ன ஒரு சின்ன ஜாய்னா, அவ்வளோ தூரம் நம்மளை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க.
பண்ணீங்க ஸ்ட்ரெயிட் தெலுங்கு.
தொழிலை ரசிக்கக்கூடியவங்க. உன் I'm talking about press, real press.
ஏ ப்ரெஸ்ஸுக்காரங்களே இது சொன்னால் ஏன் அங்கே போனீங்க இங்கே இருக்கக்கூடாதானே உங்களை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள்ன்ற மாதிரி தான்.
ம் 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 ம்
ஸோ మీరు వచ్చి ஆந்திரா வாடுகன்னு ஒன்று ஒன்றார் அப்படி சொல்லலாம் இருந்திருக்கலாம்.
ஆ அதே தான் அதே தான்.
ஸோ நீங்கள் அந்த தெலுங்கு படம் முடிச்சுட்டு ஒரு கேப் சொன்னீங்க, இளஞ்ச அந்த கேள்வி நானே பதில் அதுக்கப்புறம் தெலுங்கு படங்கள் பண்ணீங்க.
ம் ஆ ம்
அதுக்கப்புறம் என்ன தமிழ் படம் பண்ணீங்க?
ஆ நிறைய பண்ணக்கூடாத படங்கள் பண்ணேன். ஆனால் ஆனால் அந்த பண்ணக்கூடாத படங்கள் பண்ணும்போது ஒரு நல்ல படம் கிடச்சிது.
ஆ
அது வந்து இப்போது மேனா தேட்டர் இல்லை இல்லையா, இப்போது கிடையாது.
ஆமாம், இப்போ கிடையாது சார். ஆமாம்.
அப்போது அடி ஒழுக்குகள்னு ஒரு மலையாள படம், ஆ அது வந்து ப்ரொஜெக்ஷன் போட்டாங்க.
ஓ, அடி ஒழுக்குகள். ஆ
மம்முட்டி சார் பண்ணது. அவர் ஏஜுக்கு கரெக்ட் ரோல் அது. நான் அப்போது வந்து எஸ்பிஎம் சார் படத்தில் ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். அது அது ஆஸ் யூஷுவல் இந்த காலேஜ் கோயிங் டைப். அவர் அந்த படம் பார்த்துட்டு வெளியே வந்தோம், உட்காந்து நீங்கள் பண்ணணும் இந்த படத்தை அப்படின்னு சொன்னார்.
ஆ
கவிதாலயம் ரீமேக்.
ரீமேக் ஆச்சா?
ம் நான் அப்போ அந்த சாமின்னு ஒருத்தர் இருப்பார் எஸ்பிஎம் சாரோட, அது என்ன மூஞ்சில் ஸ்ட்ரைட்டாக சொல்லிவிடுவார், ஆ உன்னால் பண்ண முடியாதுன்ட்டார்.
ஆமாம் ஆமாம், நல்லா இல்லை நல்லா இல்லை. ம்
என்ன என்ன சாமி, உன்னால் பண்ண முடியாது, இது என்ன குருவி தலையில் பணங்க வச்ச மாதிரி, இது எவ்வளோ மெச்சூர் கேரக்டர், நீ என்ன இப்போ ஒரு காலேஜ் போயிட்டு வர மாதிரி நடிச்சிட்டு இருக்க, உன்னால் எப்படி பண்ண முடியும்?
ம்
நமக்கு அது போதுமே, பண்ணுவேன்.
ஆமாம், அவ்வளோதான்.
அது என்னென்னா சாங்கே கிடையாது. அந்த படம் ஹண்ட்ரட் டேஸ் தாண்டி ஓடிச்சு. பாலச்சந்தர் சார் ஸ்டேஜில் பேசினார், அதுதான் சாமிக்கு பதில். அவர் சொன்னது அந்த ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷனில் மம்முட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட்னா Karthik hundred and ten percent ஆயிடுச்சார்.
ஆ சூப்பர்.
நான் எங்கே அந்த சாமின்னு தேடினேன். You know it was like என்னென்னா, see that is the joy.
ஸ்டேஜில் இருந்து
எது நமக்கு சேலஞ்சிங்காக இருக்கும் அதை நம்ம பண்ணும்போது நமக்குள்ளே இருக்கிற க்ரியேட்டிவிட்டி அதிகரிக்கும்.
முடியாது
இது போட்டி, ஆரோக்கியமான போட்டி, வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் அது கண்டி கண்டி. நீங்கள் சொல்கிற அந்த படம் நான் பார்த்துருக்கேன், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த வண்ண கனவுகள், it's excellent.
It is வணக்கம் Amirjan sir direct, our அவர் டைரக்ஷனில் நிறையா பண்ணியிருக்கேன்.
Amirjan sir direction. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாட்டே இல்லாத ஒரு தமிழ் படம்.
யா, அதில் ஒரே ஒரு சாங் இருக்குது, அது நானே பாடுவேன்.
அதுக்கப்புறம் நிறைய பாட்டோட தான் வந்திருக்கு.
உல்லாச உலகம் எனக்கே சொந்தம்னு ஒரு சின்ன பிட்டு, அவ்வளோதான்.
ஸோ அந்த வண்ணக்கனவுகளுக்கு அப்புறம் it's big hit அப்போது.
ம் யா, அது ரொம்ப நல்லா போச்சு. பட் அதுக்கு முன்னாடி என்ன ஆக்சுவலாக சஸ்டெயின் பண்ணது வந்து விசு சார் படங்கள் தான்.
ஆ
விசு சாரும் கிஷ்மு சாரும் வரிசையாக எனக்கு ஒரு அஞ்சாறு படம் they
நல்ல ரோல்ஸ் அதில், ஃபேமிலி ஓரியன்ட் கேரக்டர்ஸ்.
ஃபென்டாஸ்டிக். லைக் அவங்க ஒரு நாலு அஞ்சு பிரதர்ஸில் நானும் ஒருத்தன், அந்த மாதிரி தான் we use to move.
ஃபேமிலியாக
But கார்த்திக்கு நடிக்க முடியும்னு சொன்ன படம் வண்ணக்கனவுகள் ஃபர்ஸ்ட்.
நல்லா. ஆமாம்,
அதுக்கப்புறம் மௌனராகம் கேம்.
மௌன ராகம்.
ம்
மௌன ராகம் சொன்னாவே அதாவது அதை மறக்கவே முடியாது. அதாவது எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு வந்தார் வந்து கலக்கிட்டாருன்னுவாங்க. அந்த படத்தில் நீங்கள் வந்தது தான் மனசுல எல்லாருக்குமே நின்னது. அதில் அதில் எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா, நான் அந்த படம் பார்த்த உடனே எல்லார்கிட்டையும் சொல்லுவேன், அதில் ஒரு பேர் ஒன்று வரும், சந்திரமௌலின்னு. அந்த சந்திரமௌலி என்ற பேருக்கு மரியாதையே உங்களால் தான். சந்திரமௌலி சந்திரமௌலின்னுவீங்களே. It was a nice experience. எப்படி அந்த படம் மௌனராகம் இருக்கு இல்லையா, அந்த படம் ஒரு கேப்புக்கு அப்புறம் தான் நீங்கள் பண்ணீங்க இல்லையா?
எஸ்,
அது எப்படி நீங்கள் அந்த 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 கேரக்டர் எப்படி ஒத்துக்கிட்டீங்க? எப்படி மணி சார் உங்களை ஒத்துக்க வச்சார் அதை?
ஆக்சுவலாக மணி சார் வந்து நான் முன்னாடியே மீட் பண்ணியிருக்கேன் வேற ஒரு படத்துக்கு.
ம்
அது அது வேண்டாம், பட் அது நம்ம பண்ண முடியல.
ஆ
அதுக்கப்புறம் என் பிரதர் கணேஷும் அவரும் மயிலாப்பூர் கிளப்பில் டென்னிஸ் ஆடுவாங்க.
ஓ
ஸோ கணேஷ் கிட்டே சொல்லியிருக்கார், பிரதர் கிட்ட, இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க படம்.
ஆ ஆ
நான் வந்து கடைசி நிமிஷத்தில் சேர்க்கப்பட்டது.
சேர்க்கப்பட்டது. ஆ
ஸோ வாங்க மணி, வீட்டில் சொல்லுங்கள், முரளி இருக்குது, I mean Karthik is there, you come. So வந்தார், ஜஸ்ட் கேவ் அ அவுட்லைன். ஏன்னா எப் எப்போ போகலாம் ஷூட்டிங்கிட்டேன், ஒரு லைன் தான்.
ம்
You know மணி எப்படி பேசுவார், ஏன்னா மணி சார் ரொம்ப
ஆமாம் ஆமாம், ஷார்ட்டாக ஸ்கிரிப்பாக இருக்கும் அப்படியே.
அவர் கண்ணு தான் பேசும்.
ஆமாம்,
ஸோ சொன்னார், இதுதான் Murali, this is a character, let's go. No, I think third or fourth day we were shooting.
அது எவ்வளோ நாள் ஷூட் பண்ணீங்க அந்த போர்ஷன் ஒன்று?
Ten, twelve, maximum fourteen days. அதான்.
ஃபோர்டீன் டேஸ்
ம் அதில் ஃபைட்டு தான் ஜாஸ்தி.
ஜாஸ்தி இருக்கும். ஆமாம்,
ம் நடித்த நாட்கள்.
இல்லை ரொம்ப அற்புதமான கேர. அதாவது இன்றைக்கும் அந்த மௌன ராகம் படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஜனங்க, அதாவது ம மணி சார் படத்தில் வந்து ஜென்ரலாக டைலாக்ஸ் நிறைய இருக்காது.
ம் ம் ஆமாம்.
ஒரு ஒரு நாலு வார்த்தை பேசினாவே பெரிய விஷயம் கண்டினியூவாக. ஆனால் அந்த கேரக்டரோட அழுத்தங்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் மணிரத்னம் சார் படம்.
ஐயா, மணி சார்கிட்ட என்ன ஒரு பிடிச்ச விஷயம்னா, சி ஒரு எந்த ஒரு ஆர்டிஸ்டையும் நம்பணும். இஃப் ஒரு ஆர்டிஸ்ட்டை புக் பண்ணுறேன்னா, இப்போது சின்னி சாரை புக் பண்ணுறோன்னா you believe இல்லையா, சின்னி சாரால் எப்படி நடிக்க முடியும், அந்த நம்பிக்கை கொடுக்கும்போது it becomes a healthy affair. இப்போ ஒருத்தர் க்ரியேட் பண்ணுறாங்க, ஓகே, அதை வந்து நம்ம வந்து we take it இன். கதை சொல்லும்போது உள் வாங்கிடுறோம், அப்புறம் then we sit and think about it. நம்ம ஒர்க் ஷாப் இங்கே தானே.
ஆமாம்.
ஸோ அதை நம்ம வெளியே கொண்டு வரும்போது சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்குது. அது வந்து மணி சார் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். பட் என்னென்னா, he'll give the liberty to analyse. அந்த ஆர்ட் அவர் மூலியமாக தான் கார்த்திக்கு வந்தது.